நெல்லிக்காய் கையில் உள்ள நெல்லிக்காய் பார்க்கறதுக்கு கண்ணாடி வேண்டாம், பின்னால் இருக்கிறதுக்கு தூர இருக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி வேணும், கையில் உள்ளதை பார்க்கறதுக்கு கண்ணாடி வேண்டாம். அப்படி நம்ம கிட்டவே இறைவன் இருக்கிறார். அந்த நம்ம கிட்ட இருக்கும் இறைவனை எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு நாம் அவனை கும்பிட்டு தெரிஞ்சால் இறைவனை பார்த்து கும்பிடு, தெரியாவிட்டால் எந்திரிச்சு ராமராம ராமராமான்னு சொல்லு. இந்த சிவமாலின் இல்லத்திலே முடிந்த வரைக்கும் சவத்தை புதைக்காதீர். சவம் என்று சொன்னால் என்ன? பிணம். செத்த பிணத்துக்கு பேரு சிவம் வெளியே போய்விட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? சவம் எடுத்தாச்சா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டியினோட உயிர் கோழி குஞ்சினுடைய உயிர் வெளியே போயிட்டால் அது சவம். அந்த சவம் என்கக்கூடிய பிணத்தை கொண்டாந்து மிளகை அரைத்து அதுக்கு பட்டகிராம்பு அந்த நாத்தத்தை போக்குறதுக்கு பட்டகிராம்பு அரைச்சு ஒரு உயிர் அந்த பிணத்தை திங்காவிட்டால் என்ன?
ஆக்கலும் அழித்தலும் ஆருயிர் காத்தலும் பேச்சிலும் பிதற்றிலும் பிரான் இருந்த கோலமே. பிரானிருக்கும் வாசலை பேணி காத்த பேருக்கு பிறப்பு ஒழிந்து போகுமே சிவம் நானென ஆகுமே. உள்ளத்தின் கதவு திறந்தக்கால் உன்னை காணலாம், உன் உள்ளே மெல்ல கதவடைத்தக்கால் வேடிக்கை காணலாம். கள்ளப் புலன்களை கட்டு உனக்குள்ளே தெள்ளத் தெளிவாக சிவம் நானென காணலாகுமே. சுத்தியே அலைந்ததனால் சூட்சமம் தெரிவதில்லை, கத்தி அழுது மத்திய கதாநிலையில் பத்தி மனம் வைத்தால் பாசப் பிறப்பறுத்து சித்தம் தெளிந்து சிவம் ஆவாய் மனமே. துக்க சாகரத்தால் மனம் சிக்கி மயங்குதம்மா, சித்தம் தெளிந்து சிவம் நானெனத் துணிந்திடவே யுக்தியில் அருள் அளித்து எந்தன் பித்தம் தெளிந்திடவே சித்தி அளிப்பாயம்மா. நாட்டில் அலைந்து நாள் கழிந்து போகாவண்ணம் காட்டில் திரிந்து காய் சருகு தின்னாமல் உன் வீட்டை திறந்து விளக்கு ஒளி ஏற்றி காட்டும் குருவாலே கடவுள் நீ எனத் தெளிவாயே. கற்பில் பிறந்தவளை காரொளி மேனியாளை காண மறந்த நெஞ்சம் கதறியே அழுகுதம்மா. பாரில் கதிரொளி போல் ஆரில் நிறைந்தவளை நேராய் அறிந்தவர்கள் கூற மறந்தாரம்மா உன்னையே. தீப மங்கள ஜோதி போல் அகத்தீக்குள் எங்கும் நிறைந்தவளை பக்கம் வைத்தே என் நெஞ்சம் பார மறந்ததம்மா உன்னையே. ஆணி பொன்னம்பலத்துள் அருள் வடிவாய் நின்ற உன்னை பேணி மனம் வைத்து உன் பேரருளை பெற மறந்தேனம்மா. நமஸ்காரம்.